வணக்கம் மாணவர்களே, வரலாறும் பண்பாடும் பாடத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது பிரெஞ்சுக்காரர்களுடைய வரலாறு. பிரெஞ்சுக்காரர்கள் முன்னுரை. பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு பிரிட்டிஷ், டச்சு போன்ற பிற ஐரோப்பிய கிழக்கிந்திய கம்பெனிகளுடன் போட்டி போட்டு இந்தியாவில் வணிகம் செய்வதற்காக உருவாக்கப்பட்டது. ஐரோப்பிய நாடுகளில் இந்தியாவுக்கு வணிகம் செய்ய வந்த கடைசி ஐரோப்பிய நாடு பிரான்சே ஆகும். இந்தியாவில் வருகை மற்றும் செயல்பாடுகள். ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழில் இந்தியாவில் சூரத்தில் தனது முதல் வணிக தொழிற்சாலையை நிறுவியது. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதில் மசூலிப்பட்டினத்தில் மற்றொரு தொழிற்சாலையை நிறுவினர். பிரெஞ்சுக்காரர்களுக்கு போட்டியாக இருந்த டச்சுக்காரர்களை வெற்றி கொண்டு பாண்டிச்சேரியை கைப்பற்றினர். பாண்டிச்சேரி பிரெஞ்சுக்காரர்களின் குடியேற்ற அதிகார மையமாக மாறியது. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலில் பிரான்சுவா மார்டின் பாண்டிச்சேரியில் ஒரு வர்த்தக மையத்தை நிறுவினார். இது பின்னர் பிரெஞ்சுக்காரர்களின் முக்கிய மையமாக மாறியது. புனித லூயிஸ் கோட்டை பாண்டிச்சேரியில் கட்டப்பட்டது. மற்ற இடங்கள் பாண்டிச்சேரி தவிர மாஹே, காரைக்கால், ஏனாம், பாலசோர் மற்றும் காசிம் பஜார் போன்ற இடங்களிலும் பிரெஞ்சுக்காரர்கள் தங்கள் வணிக தளங்களை நிறுவினர். நோக்கங்கள் மற்றும் போட்டி. ஆரம்பத்தில் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி பிரிட்டன் மற்றும் டச்சு கிழக்கிந்திய கம்பெனிகளுடன் வணிக போட்டியின் அடிப்படையில் செயல்பட்டது. அவர்கள் ஜவுளிகள், சாயங்கள், மசாலா பொருட்கள் போன்ற பொருட்களை இந்தியாவிலிருந்து வாங்கி சென்றனர். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டில் ஜோசப் பிரான்சுவா டியூப்ளே பிரெஞ்சு ஆளுநராக நியமிக்கப்பட்ட பிறகு பிரெஞ்சுக்காரர்களின் நோக்கம் வெறும் வணிகம் என்பதிலிருந்து அரசியல் மற்றும் பிரதேச ஆதிக்கம் நோக்கியதாக மாறியது. இந்தியாவில் பிரெஞ்சு பேரரசை நிறுவும் லட்சியத்துடன் அவர் செயல்பட்டார்கள். முடிவுரை. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியுடன் கடும் போட்டிக்கும் கர்நாடக போர்களுக்கு வழிவகுத்தது. இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் தங்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்டினார்கள். பிரெஞ்சுக்காரர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறினார்கள். மாணவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னா உங்கள் நண்பர்களுக்கு இதை அனுப்பி வைங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுறங்க. நம்ம எதை மாற்றணுமோ அதை மாற்றிக்கலாம். நன்றி.